அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி குப்பைமேனி சோப்பு செய்ய போகிறேங்க. அதுக்கு வந்து நம்ம மரத்துலேருந்து உளுந்து காயெல்லாம் எடுத்து தேங்காயை கொண்டு போய் காய வச்சு ஆட்டிட்டு வந்து அந்த எண்ணெயத்தை ஊற்றிட்டு இருக்கிறோம். சுத்தமான தேங்காய் எண்ணெய்ங்க, சுத்தமான தேங்காய் எண்ணெய். இன்றைக்கி வந்து குப்பைமேனி சோப்பு செய்யலான்னு ஐடியா பண்ணியிருக்கிறேனுங்க. இதுக்கு முந்தி குப்பைமேனி சோப்பு நிறைய பேர்த்துக்கு செஞ்சு கொடுத்து நல்ல ரிசல்ட்டுங்க. நம்ம வீடியோகிராஃபரோட சித்திக்கு காலில் ஊறலாட்டு இருந்து செஞ்சு கொடுத்து நல்லா போச்சு. குப்பைமேனி குப்பைமேனி செடி பிடுங்கிட்டு வந்து பொடி பொடியாக வெட்டி நம்ம குடோன்குள்ளேயே நிழலில் காய போட்டுருவோம். நிழல் காய்ச்சலில் போட்டு எடுத்துடுவோங்க. நல்லா மொறு மொறுன்னு காஞ்சதுக்கப்புறம் கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சா இந்த மாதிரி பொடி வருங்க. இது வந்து குப்பைமேனி பொடி நிழல் காய்ச்சலில் போட்டு எடுத்துக்கோணும். அப்புறம் ரெண்டாவது வந்து இது ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் தாக்கு பிடிக்கும். ஒரு வருஷம் இது வேலை செய்யுங்க, அவ்வளோதான். அப்புறம் வந்து இதனுடைய பவர் போயிருங்க. எல்லா மூலிகையுமே அவ்வளோதான் பவர் இருக்குது. இப்போ நம்ம பிளண்டர் வாங்கி வச்சுருக்கிறோம், அதில் போட்டு தேங்காய் எண்ணெய், காஸ்டிக் சோடா இதெல்லாம் அடித்து மோல்டிங்கு இந்த அச்சு வாங்கிட்டு வந்து வச்சுருக்குறோம். இந்த அச்சில் ஊற்றிடுவோமுங்க. அச்சில் ஊற்றி நாற்பத்தஞ்சு நாள் விடணும். ம் குப்பைமேனி தழை அதிகமாக போட்டுக்குவோம். இந்த மாதிரி குப்பைமேனி தழை ஃபுல்லாக போட்டு சோப்பும் சுமூத்தாக வரணும்னா நல்லா கலக்கணும். நீங்கள் நல்லா கலக்கி ஊற்றுனீங்கன்னா தான் நல்லா சோப்பு சுமூத்து வருமுங்க. அப்புறம் பல அச்சுகளை வாங்கிட்டு வந்துட்டோம். அப்போ எல்லா அச்சுலேயுமே ஊற்றிடுறதானுங்க. ஒரே டிசைனில் வாங்கியிருந்தால் நல்லா இருந்திருக்கு. சரி எப்படி எப்படி இருக்கும்னு பார்க்கலான்ட்டு வாங்கிட்டு வந்தது பல டிசைனில் இருக்குங்க சோப்பு. இருந்தாலும் நல்ல ரிசல்ட் வருது. அதுதானே நம்மளுக்கு மெயின். நிறையா பேர் பேக்கிங்கு, லோகோ, பேர் அப்படியெல்லாம் சொல்கிறீங்க. பொருளில் வந்து விஷயம் இருக்கிற மாதிரி பொருளை தயாரிக்கணும் முதல்ல. குப்பைமேனி சோப்பு வந்து நிறையா ஸ்கின் பிரச்சனைக்கு அருமையான மருந்துங்க. இப்போ நாற்பத்தஞ்சு நாள் தேங்காய் எண்ணெயோடு கலந்து காஸ்டிக் சோடா வச்சு அது நியூட்ரல் ஆயிடுது. நீங்கள் பிஹெச் பேப்பர் இருக்குது, வாங்கி அதை டெஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லை பிஹெச் மீட்டர்லேயும் வச்சு டெஸ்ட் பண்ணிக்கலாங்க. அப்புறம் நம்ம எடுத்து தேய்ச்சி பார்த்தாலே தெரியும், அரிக்காமல் இருந்தால் சரிங்க. இது காய்ச்சல் ஊத்துறோம் பாருங்க. குப்பைமேனி தழை அதிகமாக போட்டுக்குவோம். நல்லா அடர்த்தியாக இருக்குது, அருமையாக ரிசல்ட் கொடுக்குதுங்க எல்லாத்துக்குமே. ஆனால் மூணு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. எந்த சோப்புமே யூஸ் பண்ணக்கூடாதுங்க. உங்களுக்கு நலங்கு மாவு இல்லைன்னா பயிர் மாவு, கடல மாவு அந்த மாதிரி போட்டு குளிங்க. இல்லைன்னா தவளை இலை தலையெல்லாம் இருக்குது இல்லைங்க, தவளை இறக்கிற தலைகளையெல்லாம் போட்டு அரைச்சி தேய்ச்சி குளிச்சு விடுங்க, அதுதான் நல்லது. அப்புறம் அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் இது தேய்க்கலாமுங்க, பிரச்சனை இருக்காது. இது ஸ்கொயர் வச்சுங்க. இது இந்த ரவுண்டு மோல்டிங்க.
இப்போ எல்லாம் சோப்பு ஊற்றியாச்சு. இப்போ அடுத்த நாள் எடுத்து வச்சிட்ருக்குறேங்க. நீங்கள் ஊற்றுனதுலேருந்து அடுத்த நாள் வந்து இந்த மாதிரி அச்சிலேருந்து எடுத்து எடுத்து வச்சிடலாம். சோப்பு அழகாக கட்டி கட்டியாக வந்துருமுங்க. நல்ல ரிசல்ட்டுங்க. நானும் கூட இந்தளவுக்கு குப்பைமேனி சோப்பில் ரிசல்ட் இருக்கும்னு எனக்கே தெரியாது. இப்போ தேய்ச்சி பார்த்து இப்போ ஒரு ஏழு எட்டு மாதமாக எல்லாத்துக்கும் கொடுத்து தேய்ச்சி அவங்க சொல்கிற ஃபீட்பேக் வச்சு தான் சொல்கிறேங்க. நீங்களும் செஞ்சு தேய்ங்க. குப்பைமேனி சோப்பு ஃபார்முலாவெல்லாம் வந்து நிறையா வீடியோஸ் போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு எந்த ஃபார்முலா வேணுமோ அந்த ஃபார்முலாவை சூஸ் பண்ணி எடுத்து செய்யலாம். இது பல ஃபார்முலாவில் செய்யலாங்க. நீங்கள் பேசிக்காக முதல்ல செஞ்சு பார்த்தீங்கன்னாவே அப்புறம் போக போக சோப்பு நல்லா வந்துருமுங்க. நான் ஒரு ஃபார்முலா செட் பண்ணி அதில் செஞ்சிட்ருக்கிறேன். அப்புறம் எங்கள் கேட்குறவங்களுக்கெல்லாம் கொடுக்குறோமுங்க. ஆனால் சோப்பு கொஞ்சம் சீக்கிரம் கரையும். வேணா வெறும் தேங்காய் எண்ணெயில் தானே செய்கிறோமுங்க. அதனால சோப்பு கொஞ்சம் சீக்கிரம் கரைஞ்சிரு. இருந்தாலும் நல்ல ரிசல்ட்டுங்க. அப்புறம் நம்மக்கிட்ட வேப்பந்தழை சோப்பும் செஞ்சேன், மஞ்சள் சோப்பு, சிகப்பு கத்தாழை சோப்பு, மண் சோப்பு, அந்த மாதிரி நிறையா சோப்பு செஞ்சு இங்கே பக்கத்தில் நண்பர்களுக்கெல்லாம் கொடுத்தோமுங்க. எல்லாமே ரிசல்ட் வந்து அருமையாக இருக்குதுங்க. பாருங்க, ஒரே மாதிரி அழகாக வந்திருக்குது எல்லாமே. நீங்களும் உங்கள் வீட்டு தேவைக்கு உங்கள் நண்பர்களுக்கு எல்லாம் செஞ்சு பயன்படுத்துங்க. ஏன்னா கடையில் வாங்குகிற சோப்பெல்லாம் கெமிக்கல் அதிகமாக இருக்கிறதுனால அந்த ஸ்கின் பிரச்சனையெல்லாம் சரி பண்ணாதுங்க. இதை அருமையாக ரெடி பண்ணுமுங்க. நன்றி, வணக்கம்.